நம்ம கிளைண்ட் ஒருத்தருக்கு ரீசெண்டாக தான் குழந்தை பிறந்திருக்கு. அவர் எங்கிட்ட வந்து என்னால் மந்த்லி 5000 சேவ் பண்ண முடியும், இதை வச்சு என்னோட குழந்தையோட ஸ்கூல் ஃபீஸ் அண்ட் காலேஜ் ஃபீஸை மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அவர்கிட்ட நான் சொன்னது, இந்த ஸ்கூல் ஃபீஸ் காலேஜ் ஃபீஸை தாண்டி குழந்தையோட 40 வயசு வரைக்கும் ஒரு இன்கம் வர மாதிரி பிளான் பண்ணி கொடுத்தேன். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபினான்ஸ் வித் சங்கர் ரவியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்காக அவர் குழந்தையோட 8வது வயசு வரைக்கும் மட்டும் monthly 5000 SIP annual top up 10% invest பண்ணிட்டு வந்தா போதும். 8 இயர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் 9th இயர்ல இருந்து எவ்ரி மந்த் அவர் வந்து 5000, அதாவது இயர்லி 60,000 அவரால் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். 10th இயர்ல இதுவே இன்னொரு 7% இன்க்ரிமெண்ட்டோட 64,200 வித்ட்ரா பண்ண முடியும். இப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த 32 வயசுக்கு, அதாவது குழந்தையோட 40வது வயசு வரைக்கும் every year 7% இன்க்ரிமெண்ட்டோட அவரால் வித்ட்ரா பண்ணிட்டு வர முடியும். இந்த 7% இன்க்ரிமெண்ட் அந்த இன்ஃபிளேஷனை பீட் பண்றதுக்காக நம்ம எவ்ரி இயர் இன்க்ரீஸ் பண்ணிட்டே வரோம். இந்த அமௌண்ட்டை வச்சு அவரால் குழந்தையோட ஸ்கூல் ஃபீஸ் அண்ட் காலேஜ் ஃபீஸை ஈஸியாக மேனேஜ் பண்ணிட முடியும். காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் வர அமௌண்ட் எல்லாம் உங்களோட ஃபேமிலி எக்ஸ்பென்ஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம குழந்தையோட 40வது வயசுல கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் கார்பஸும் கிடைக்கும். இதை பத்தி ஃபர்தரா தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நானே உங்களுக்கு டீடைல்ஸை டிஎம் பண்றேன்.